Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ 2026 ஜனவரி மாதத்தில் நாளை நாள் 24ஆம் நாளாக வருது. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தையுடைய 10ஆம் நாள் கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த தை சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இந்த சஷ்டியில் வந்து முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைய சனிக்கிழமையில் எப்படி முருகர் வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு வழிபாடு செய்து பயனடைய முடியும். சனிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியான நாளை நாள் முருகனை இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டது கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு நாளை நாள் எப்படி முருகனை வழிபாடு செய்யணுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். திதிகளை சரியாக பயன்படுத்தினால் விதியையே மாற்றலாம் என்று ஒரு பழமொழி இருக்கு. அப்படி ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய திதிக்குரிய தெய்வத்தை முறையாக நம்மளால் முடிந்த அளவிற்கு எளிமையாக வீட்டிலேயே வழிபட்டு வந்தால் நம்ம தினசரி கோவிலுக்கு சென்று வழிபடுவது, விரதமிருந்து வழிபட்டு எதுவுமே செய்யாமலேயே நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காண முடியும். அப்படி நடக்காத விஷயங்களை கூட நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான திதி தான் சஷ்டி திதி. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய திதிக்குரிய தெய்வத்தை முறையாக வந்து நம்மளால் முடிந்த அளவிற்கு எளிமையாக வீட்டில் வழிபட்டு வந்தாலே நாம் தினசரி கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதம் இருந்து வழிபட்டு எதுவுமே செய்யாமலேயே நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை காண முடியும். அதை தான் இந்த இடத்துல சொல்ல வர. ஸோ சஷ்டி திதியில் எளிமையாக வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். சஷ்டியில் முருகனை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்கிவிடும். நீண்ட நாட்களாக வராமல் இருக்கக்கூடிய பணம், வேலை, திருமணம், குழந்தை என எந்த வரம் கேட்டாலும் அது மெயினாக வந்து கிடைக்கும். குழந்தை வர வேண்டுபவர்கள் கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு பூஜைகள் செய்வது சிறப்பு. இதனாலேயே மிக உன்னதமான பலன்கள் உங்கள் தம்பதியர்களுக்கு கிடைக்கும். இதில் முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இந்த சஷ்டி தான் கருதப்படுது. இது சில குறிப்பிட்ட கிழமைகளோடு சேர்ந்து வரும்போது அதற்கு அதிக மகத்துவம் உள்ளது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை தான் முருகன் வழிபாட்டுக்கு உரியது. செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில சஷ்டி திதி இணைந்து வருவது மிக சிறப்பானதாகும். அதே போல நாளை நாள் சனிக்கிழமை வருது, இந்த சஷ்டி திதியும் இணைந்து வருவது தனி சிறப்புடையதாக கருதப்படுது.
காரணம் என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் விரைவில் அடைபட வேண்டும் என்றால் செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில அந்த கடனில் சிறு தொகையை திருப்பி கொடுத்தாலோ அல்லது அதற்கு சிறு தொகையை எடுத்து வைத்தாலோ வருமானம் அதிகரித்து கடன் விரைவில் அடைவதற்கான சூழல் ஏற்படும். ஸோ அதனால தான் சனிக்கிழமை வரக்கூடிய சஷ்டி ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி நாளை நாள் கேட்ட வரங்களை முருகனிடம் பெறுவதற்கு சிறந்த நாளாகும். நாளை நாள் முருக பக்தர்கள் பலரும் உபவேசம் இருந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. தை மாத வளர்பிறை சஷ்டியானது ஜனவரி 24ஆம் நாள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையாக இருக்குது. ஸோ மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டினை வீட்டில் செய்வதால் மிக உயர்வான பலன் கிடைக்கும். கேட்ட வரங்கள் முருகப்பெருமான் அருள்வார். இந்த வழிபாட்டில் அனைத்துமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைத்திரும். சரி, அப்படி கேட்டதை தரக்கூடிய முருகனுக்கு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நாளைய நாள் சனிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் வந்து சர்க்கோண கோலம் வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி போடுங்க. அதுக்கப்புறம் நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் அல்லது பாலாடை ஆகியவற்றில் விளக்கேற்றி அந்த சர்க்கோணத்தில் வைக்க வேண்டும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக கற்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, முந்திரி போன்ற ஏதாவது ஒன்றை படைக்கணும். அப்புறம் கிழக்கு முகமாக நீங்கள் அமர்ந்து ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு மஞ்சத்தூளை எடுத்து அந்த தட்டு முழுவதும் மஞ்சத்தூள் இருக்கிற மாதிரி படி பரப்பி கொள்ளணும். அந்த மாதிரி மஞ்சத்தூள் இருக்கும்படி பரப்பினதுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் மீது வெத்தலை காம்பு அல்லது உங்கள் வலது கை மோதிர விரலால் உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை சுருக்கமாக வந்து எழுதணும். எந்த அளவுக்கு சுருக்கமாக எழுத முடியுமோ அந்த மாதிரி எழுதுங்க. வேலை, குழந்தை, பணம், திருமணம், வெற்றி என உங்களுடைய கோரிக்கையை இந்த மாதிரி எழுதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் கூட எழுதலாம். இப்படி எழுதிய தட்டின முருகன் படத்திற்கு முன் வந்து வைங்க. அதாவது ஏற்றி இருப்பீங்களா விளக்கு, அதுக்கு முன்பு வைத்திருங்க. 6 என்ற எண்ணிக்கையில் செவ்வரளி அல்லது ரோஜா என ஏதாவது சிவப்பு நிற மலர்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஓம் ஷலம் சரவண பவ, ஓம் கிரீம் க்ளீம் ஷலம் சோம் நமக இந்த மாதிரி மந்திரத்தை வந்து முருகனுக்கு முன்னாடி சொல்லிங்க. அந்த பூக்களை ஒவ்வொன்றாக எடுத்து நான் சொன்ன குறிப்பிட்ட முருகனுடைய இந்த மூல மந்திரத்தை 6 முறை சொல்லி 6 மலர்களை படைக்க வேண்டும். பிறகு கற்பூரம் காட்டி வழிபாட்டு விட்டு அந்த தட்டினை அப்படியே பூஜரையில் வந்து வைத்திருங்க. மறுநாள் காலையில் அந்த மஞ்சத்தூள் நீங்கள் சமையலுக்கோ அல்லது பூஜைக்கோ பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சளில் இப்படி உங்களுடைய கோரிக்கை எழுதி முருகன் படத்திற்கு முன் வைத்து வழிபட்டால் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகன் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். அதை தான் இந்த இடத்துல சொல்ல வர.
ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் உங்கள் ராசிகளுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் உங்கள் ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை சஷ்டியில் நடந்து பலன் பெறுங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிரகநிலைகளால் பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சிலருக்கு ஆபத்தாக இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் ஆபத்து என்னங்கிறத நம்ம ராசிகளுக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக நம்ம நாளை நாள் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். அதனால் 12 ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். என்ன நடக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசராசி. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது நடக்கக்கூடிய நாள். சுயநலத்தோடு சிந்திக்கணும், எதிலும் ஆதாயம் இல்லாமல் செயல்பட மாட்டீங்க. நாளை நாள் நிறைய நல்ல விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்களை உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறது. கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அப்புறம் ரிஷபராசி, உங்களை பொறுத்தவரை நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. வேலையில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தோடு செயல்படுவீங்க, திறமை வெளிப்படக்கூடிய நாள். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். நீண்ட நாள் சந்தேகங்கள் உங்கள் மனதை விட்டு நீங்கும். மனவிட்டு பேசுறது சக்சஸ் ஆகும். அப்புறம் கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை சாந்தமான பொறுமையான நாளாக இருக்கும். பிரச்சனைகள் பல வந்தாலும் அதை எப்படி சமாளிப்பது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து செல்லணும், கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நாள். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உறவுகள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மனதிற்கு பிடித்த ஒரு பொருளை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அப்புறம் துலாம் ராசி. உங்களை பொறுத்தவரை செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தவிர்க்க முடியாத விஷயத்திற்கு மட்டும் கடன் வாங்குங்க. அனாவசிய செலவை குறைப்பது நல்லது. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்தது நடக்கும். காதல் கைகூடும். திருமண வரை கூட செல்லும். வீட்டில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். வேலையில் வியாபாரத்தில் இருந்து வந்த சோம்பேறித்தனம் நீங்கும். அப்புறம் தனுசு ராசி. உங்களை பொறுத்தவரை நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. மாணவர்கள் கலைஞர்கள் முன்னேற்றம் நிறைந்த நாள். வேலையில் வியாபாரத்தில் பின்தாங்கி இருந்தவங்க முன்னேற்ற நிலையை அடைவீங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் இருக்கணும். அப்புறம் மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை எதிர்பாராத வரவு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் மகிழ்ச்சியாக இரட்டிப்பாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்லது நடக்கும். ப்ரமோஷனுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசிக்கு நாளை நாள் தேவையற்ற சின்ன மனபயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். புது முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக செயல்படணும். நம்பிக்கை உரியவர்கள் பேச்சை கேட்டு நடக்கணும். அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்கணும். அடுத்தவர்கள் பேச்சை உதாசீனப்படுத்தக்கூடாது, ஜாக்கிரதை.
அப்புறம் மீனம் ராசி. மீன ராசிக்கு மன உறுதியோடு செயல்படணும். எடுக்கக்கூடிய முடிவில் இருந்து பின்வாங்கக்கூடாது. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசும் உங்களுடைய பேச்சு அடுத்தவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைக்கு உண்டான சரியான தீர்வை கொடுக்கும். எல்லாருக்குமே நல்ல முன் உதாரணமாக இருந்து நாளை நாளை இனிதே நிறைவடைய மாதிரி உங்களுக்கு அமையும். ஸோ அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். நாளை நாள் அவங்க ராசிகளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.